தமிழர்களின் பாரம்பரிய உடையில் பால் குடம் எடுத்து ஊர்வலமாக பழனி கோவிலுக்கு ஜப்பானியர்கள் சென்று நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். இந்நிலையில் ஜப்பானிலிருந்து வந்த முருக பக்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மலையடிவாரத்தில் உள்ள புலிப்பாணி ஆசிரமத்தில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பால்குடம் எடுத்து கிரிவல பாதையில் வலம் வந்து திரு ஆவினன்குடி முருகன் கோவிலுக்கு சென்றனர். அங்கு முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். ஜப்பானியர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டை அணிந்து பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றதை பலரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். உலக நலன் வேண்டி முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று ஜப்பானியர்கள் வழிபாடு செய்ய உள்ளனர். பழனியிலிருந்து செய்தியாளர் நாகராஜன்.